இந்த டயர்ல இந்த ஏரியா கிட்ட தண்ணி உங்களுக்கு வரும்போதே நீங்க என்ன பண்ணணும், அதாவது ஏ லெவல்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த ரன்னிங் போர்டோட லெவலை ஏ லெவல்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த டோர் லெவல் வரைக்கும் பி லெவல். இந்த பி லெவல் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது டயர் வந்து மூழ்கி இருக்கு அப்படின்னா நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்றது கண்டிப்பா கூடவே கூடாது. ஒன்ஸ் நீங்க அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வண்டியோட இன்ஜின் வந்து கண்டிப்பா பிரேக் டவுன் ஆயிடும். உங்களோட மேக்ஸிமம் லெவல் ஆஃப் டிரைவிங் வாட்டரே வந்து பாத்தீங்கன்னா ஏ லெவல் இதுல இருக்கிற மட்டும் தான் நீங்க வந்து வண்டியை வந்து டிரைவ் பண்ணணும்.
லெவல்ல இருக்கு. Okay. ஓகே.
அதுக்கு மேல போயிடுச்சாலே உங்க வண்டியை நீங்க டிரைவ் பண்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கணும்.
ஓகே.
டிரைவ் பண்ணவே பண்ணாதீங்க, ஏன்னா நம்ம கார் ரொம்ப முக்கியம்.
Okay.
இன்கேஸ் நம்ம டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்கோம், அந்த டைம்ல மழை வந்துருச்சு அப்படின்னும் போது நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்கேஸ் நீங்க வண்டி எடுத்துட்டு போறீங்க, வண்டி வந்து தண்ணியில போயிருக்கும்போது ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது தண்ணியை இன்டேக் எடுத்துரும், பெட்ரோல் அண்ட் டீசல் கூட தண்ணியை இன்டேக் எடுத்து இன்ஜின் ரன் ஆக ஆரம்பிச்சிடும்.
Okay.
அதனால நமக்கு ப்ராப்ளம் வரும். சைலன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏ லெவல் கிட்ட தான் இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ நீங்க ரியர்ல பார்க்கும்போது சைல சைலன்சரோட லெவல் எங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு சைலன்சரோட லெவல் ஏ லெவல்ல இருக்கு.
ஓகே. கீழ அதாவது ஏ லெவல்ல இருக்கு. ஓகே.
ஸோ ஏ லெவலுக்கு மேல போனாலே சைலன்சரோட பைப் ஸ்ட்ரைட் பைப், அது உள்ள வந்து வாட்டர் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும் இன்னர் சைட்ல.
ஆ. ஓகே. ஓகே.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது பேக் கம்ப்ரெஷன் ஆச்சு அப்படின்னா இங்க இருக்கிற தண்ணி உள்ள இழுத்துரும்.
ம்.
இங்க தண்ணி இருக்கு அப்படின்னாலே நீங்க வண்டியை கீ ஆன் பண்ணக்கூடாது.
ம்.
எதனாலன்னு கேட்டீங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the models, உங்களோட கண்ட்ரோல் யூனிட்ஸ், உங்களோட ஃபியூசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர்ல வரும்.
ம்.
வயரிங் வயரிங்ஸ் எல்லாமே ஃப்ளோர்ல தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க ஆன் பண்ணும்போது டேரக்டா நம்ம பவர் சப்ளைல தண்ணியில ஒயரை போட்டு பவர் சப்ளை கொடுக்குற மாதிரி வந்து ஸ்பார்க் ஆகிறதுக்கும் இதோட கண்ட்ரோல் யூனிட்ஸ் வந்து போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கு.
ஸ்பார்க் ஆயிரும். ம்.
இப்போ நீங்க மூவ் பண்ண முடியாது, பட் ஆனா செக்யூர் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா நீங்க உடனே வண்டி கிட்ட போயிட்டு உங்களோட வண்டியோட பேட்டரி கழட்டிடணும், பேட்டரியை ரிமூவ் பண்ணிடணும்.
ஓகே.
நிறைய பேர் இந்த பேட்டரியை கழட்டணுன்ற விஷயத்த சொல்ல மாட்டாங்க. எதனால இந்த பேட்டரி நம்ம கழட்டுறோம் அப்படின்னா சி லெவல் வந்து பாத்தீங்கன்னா இந்த லெவல் சொல்லுவோம், சி லெவல் சொல்லுவோம், C level.
ஓ! இது சி. Okay.
இந்த சி லெவல் அதாவது டோர் முழுகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு பாட்டம்ல ஓப்பனா இருக்கு.
ம்.
ஸோ வண்டி உள்ள தண்ணி உள்ள ஏறும்போது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் வந்து என்ன பண்ணா கனெக்ட் பண்ணிடும். ஓகேங்களா?
ம். புரியுது.
ஸோ இந்த மாதிரி கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து இசிஎம் வந்து ப்ராப்ளம் ஆகும்.
பொதுவாவே சென்னையில பாத்தீங்கன்னா மழை வந்தா தண்ணி தேங்குறது வந்து வழக்கம் தாங்க. ஆக்சுவலா அது ரொம்ப பாதிக்கப்படுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கார் ஓனர்ஸ் தான். கார்ல வந்து தண்ணியில் நனைஞ்சிரும், அஹ் தண்ணி வந்து கார் டயர் வேற வந்துரும். அப்போ வந்து கார் ஸ்டார்ட் பண்ண முடியாம ரொம்ப தவிர்ப்பாங்கல்ல. ஸோ இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா A to Z auto cars தாங்க இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட வந்து பாலாஜி சார் இருக்காரு. ஸோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ சார் எங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். பொதுவா வந்து மழையில வந்து கார் நனைஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் சார்?
டயர் இருக்குன்னா இந்த டயர்ல இந்த ஏரியா கிட்ட தண்ணி உங்களுக்கு வரும்போதே நீங்க என்ன பண்ணணும், அதாவது ஏ லெவல்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த ரன்னிங் போர்டோட லெவலை ஏ லெவல்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த லெவல் வரைக்கும் தண்ணி வரும்போதே உங்க வண்டியை நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி வண்டியை எடுத்துட்டு போயிட்டு சேஃபான பிளேஸ்ல வந்து நீங்க வந்து பார்க் பண்ணிடணும். ஒன் திங், இன் கேஸ் உங்களுக்கு வந்து நீங்க அதை பார்க்கல, வண்டி ஃபுல்லா ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து இன்ஜின் பி லெவல், இந்த டோர் லெவல்னு சொல்லுவோம்.
இன்கேஸ் வந்துருச்சுன்னா. ம்.
இந்த டோர் லெவல் வரைக்கும் பி லெவல். இந்த பி லெவல் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது டயர் வந்து மூழ்கி இருக்கு அப்படின்னா நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்றது கண்டிப்பா கூடவே கூடாது. ஒன்ஸ் நீங்க அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வண்டியோட இன்ஜின் வந்து கண்டிப்பா பிரேக் டவுன் ஆயிடும். ஸோ ஹைட்ரோஸ்டாட்டிக் லாக் கண்டிப்பா ஆகும். அது என்ன ஆகும்னா இன்ஜின் உள்ள தண்ணி போயிடும். இன்ஜின் உள்ள தண்ணி போயிடுச்சுன்னா உள்ள இருக்க போர்ஸ் அண்ட் பிஸ்டன்ஸ் வந்து என்ன ஆகும்னா டேமேஜ் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி ஆச்சுனாலே உங்களுக்கு வந்து இன்ஜினோட ஒர்க் வந்து கண்டிப்பா நம்ம பண்ண வேண்டியதா போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பண்ணவே கூடாது. உங்களுடைய லாஸ்ட் லெவல் வந்து இவ்வளவுதான், ஏ லெவல் தான்.
ம்.
ஏ லெவல்ல தண்ணி இருக்கும்போது வண்டியை நீங்க மூவ் பண்ணாதான் மூவ் பண்ண முடியும். பி லெவல் வரைக்கும் வந்துருச்சு அப் இப்போ நீங்க மூவ் பண்ண முடியாது. பட் ஆனால் செக்யூர் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா நீங்க உடனே வண்டி கிட்ட போயிட்டு உங்களோட வண்டியோட பேட்டரி கழட்டிடணும், பேட்டரியை ரிமூவ் பண்ணிடணும்.
ஓகே.
ஸோ வந்து இது இருக்கு இல்லைங்களா, இந்த நெகட்டிவ் டேர்ம், இது நெகட்டிவ் டெர்மினல், இது பாசிட்டிவ் டெர்மினல்.
ம். ஓகே, இது நெகட்டிவ், இது பாசிட்டிவ்.
ஆ இது நெகட்டிவ், இது பாசிட்டிவ். ஸோ எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக இதுலயே கொடுத்துருப்பாங்க மைனஸ் அண்ட் பிளஸ்ன்னு சொல்லி.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் இந்த நெகட்டிவை ரிமூவ் பண்ணணும், செகண்ட் இந்த பாசிட்டிவை ரிமூவ் பண்ணணும்.
ம். ரிமூவ் பண்ணி எங்களுக்கு காமிக்க முடியுமா?
அதை காமிச்சிடலாம். டூல்ஸை வச்சு உங்களோட பேட்டரியா நீங்க ரிமூவ் பண்ணிடலாம்.
ஓகே.
இது வந்து எட்டு பத்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பேனர் தான் இது. நார்மலாகவே உங்களுக்கு வந்து இது அவைலபிளாகவே இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்.
ஸோ இதில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, உங்களோட நெகட்டிவ் டெர்மினல்ஸை லூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் லூஸ் பண்ணிட்டு ஷேக் பண்ணி கழட்டிடுங்க.
ஓகே.
ஓகேங்களா? செகண்ட் திங் இந்த பாசிட்டிவ் டெர்மினல்.
ம்.
ஸோ எதுக்காக நெகட்டிவ் டெர்மினல் ரிமூவ் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது.
ம்.
அதனால தான் வந்து இந்த இந்த கண்டிஷனுக்கு இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இந்த பேட்டரியை கழட்டணும்னா இந்த கண்டிஷனில் தான் கழட்டணும்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நெகட்டிவ்ல கழட்டணும் and then positive.
negative Positive கழட்டணும்.
Okay
உங்களுக்கு வந்து இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டனாலே மேக்ஸிமம் ஆஃப் the ப்ராப்ளம்ஸை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட முடியும்.
okay.
In case நம்ம வந்து இந்த ப்ராப்ளமை இன்னும் கொஞ்சம் ப்ரொலாங் பண்ணக்கூடாது அப்படின்னும் போது பேசிக் டூல்ஸ், இந்த டூல்ஸ் அவைலபிள் இருக்கும் இருந்ததுன்னா உங்களுடைய பேட்டரியை ரிமூவ் பண்ணுற டூல்ஸ் இரு அவைலபிள் இருந்துச்சுன்னா இந்த பேட்டரிஸை ரிமூவ் பண்ணி இந்த பேட்டரியுமே தனியாக கழட்டி எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஸ்டார்ட்டே ஆகாது At any cost.
ம். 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 ஓகே. ம்.
ஏன்னா இந்த வண்டியோடைய பவர் சப்ளைவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியில இருந்தா சப்ளை ஆகுது உங்களுக்கு.
ஓகே.
எதனால நம்ம இந்த பேட்டரியை கழட்டுறோம்? நிறைய பேர் இந்த பேட்டரியை கழட்டணுன்ற விஷயத்த சொல்ல மாட்டாங்க. எதனால இந்த பேட்டரி நம்ம கழட்டுறோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டியை கண்டக்ட் பண்ணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு தண்ணி வந்து ஜாஸ்தியா வர ஆரம்பிச்சிருச்சு. சி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல் சொல்லுவோம், சி லெவல் சொல்லுவோம், C level.
ஓ, இது சி. Okay.
இந்த சி லெவல் அதாவது டோர் முழுகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு பாட்டம்ல ஓப்பனா இருக்கு.
ம்.
ஸோ வண்டி உள்ள தண்ணி உள்ள ஏறும்போது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் வந்து என்ன பண்ணா கனெக்ட் பண்ணிடும். ஓகேங்களா?
ம். புரியுது.
ஸோ இந்த மாதிரி கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து இசிஎம் வந்து ப்ராப்ளம் ஆகும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நம்ம ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணும்போது ஸ்பார்க் வந்து இசிஎம் போர்டு சொல்லுவாங்க, இன்ஜின் கண்ட்ரோல் யூனிட் சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த இசிஎம் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆயிடும். ஸோ ப்ராப்ளம் ஆயிடும். ஸோ அதுக்காக வந்து இருக்கும். இன்னொரு விஷயம், செல்ஃப் மோட்டர் கூட அந்த வாட்டர் வந்து கனெக்ட் ஆகும்போது பாசிட்டிவ் டு நெகட்டிவ் கனெக்ட் ஆகும்போது செல்ஃப் மோட்டர் ஸ்டார்ட் ஆயிடும். அதனால இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடும் வண்டி.
ம். ஓகே.
ஸோ உங்களுக்கு தண்ணி ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆக்சுவலா வண்டி ஆஃப்ல இருந்தாலுமே இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிரும்.
உங்களுக்கு வந்து என்ன டேரக்டா செல்ஃப் மோட்டர் கூட அட்டாச் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ ஸ்டார்ட் ஆயிடும் வண்டி உங்களுக்கு.
ம்.
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவும் நெகட்டிவும் கனெக்ட் பண்ணிடும். ஒரு ஒரு பிரிட்ஜ் மாதிரி கனெக்ட் பண்ணிடும்.
ம் okay
கனெக்ட் பண்ணாதான் வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆகி என்ன ஆகிடும்னா உங்களுக்கு வண்டி ஃபுல் ரன்னிங்ல ஆக ஆரம்பிச்சிடும். தண்ணியும் ஏறிக்கிட்டே இருக்கும். அப்போ தண்ணி இன்ஜின் உள்ள தண்ணி போயிடும்.
okay okay
அதனாலேயும் உங்க வண்டி பிரேக் டவுன் ஆகிடும். so D level அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட full level.
full level. Okay
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஏபிசி அப்படின்னு தான் அப்படின்னு தான் வந்து உங்களுடைய இந்த வாட்டரோட லெவல்ஸை வந்து மெஷர் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் ப்ராப்பராக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ஸோ நாள் ஆயிடுச்சு, வண்டி வண்டி வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டுப்போம். அப்படிலாம் இல்லாமல் அட்லீஸ்ட் காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ் ஆகுது நம்ம போட்டிருக்கணும். அப்படி இருக்கும்போது வண்டிக்கு ஏதாவது காஸ்ட் டேமேஜ் ஆகுது அப்படின்னா நம்மளால இன்சூரன்ஸ்ல அதை கிளைம் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த லெவல்ஸ்ல வந்து நான் இன்ஜினோட கம்பார்ட்மெண்ட்ல என்னென்னலாம் ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா?
ம் ம்
ஸோ இன்னர் சைட்ல சொல்ல வரேன்.
ஓகே.
இன்னர் சைட்ல நான் சொன்ன மாதிரி மான்சூன் செக்அப் நீங்க போகும்போது அண்டர் பாடியில டம்மிஸ்லாம் வரும். அந்த டம்மிஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கா, நல்லா இருக்கான்றதை செக் பண்ணிப்பாங்க.
ம்
இன்கேஸ் அந்த டம்மிஸ் இல்லை அப்படின்னா அதை அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
ம்
அப்படி அந்த டம்மிஸ் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் லெவல் ரைஸ் ஆக ரைஸ் ஆக வண்டியோட கேபின் உள்ள வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே, மீன் லைக் ஏதோ ஹோல் இருந்தா கூட உள்ள வந்துருங்கிற மாதிரி.
ஆ ஆக்சுவலா ஹோல் இல்லை, இந்த இந்த வேற ஏதாவது ப்ராப்ளம்னால வண்டி உள்ள ஏதாவது செக்ரிகேட் ஆயிடுச்சு, வாட்டர் வந்துருச்சுன்னா ட்ரைன் பண்றதுக்காக அண்டர் பாடியில வாட்டர் ட்ரைன் டம்மிஸ் வந்து இருக்கும்.
ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே ஓகே
அந்த டம்மிஸ் இருக்கான்றதை செக் பண்ணும். ஏன்னா நம்ம வந்து ரெகுலரா டிரைவ் பண்றோம், அதெல்லாம் செக் பண்ண மாட்டோம். ஆயில் சர்வீஸ்ல ஆயில்லாம் மட்டும்தான் பார்ப்பாங்க, இதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி டைமிங்ல நம்ம இதெல்லாம் செக் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வண்டியை வந்து சேஃப் அண்ட் செக்யூரா பாதுகாக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், இன்கேஸ் வண்டி நின்றுட்டு இருக்கு, ஓகே, நீங்க வந்து நான் நீங்க சொன்ன ப்ரிகாஷன்ஸ்லாம் நாங்கள் பண்ணிட்டோம், வண்டி ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு, உங்களுக்கு வண்டி உள்ள தண்ணி வந்தாலுமே கூட இதனால உங்களுக்கு வண்டி உள்ள தண்ணி வந்துருச்சு, இந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் நம்ம பண்ணியும் வண்டி உள்ள தண்ணி வந்துருச்சு அப்படின்னும் போது வண்டியை நம்ம ஒரு ஒர்க் ஷாப் எடுத்துட்டு போனோம்னா மினிமலா நம்ம வந்து நம்ம வண்டியை ரெடி பண்ணிட முடியும். பட் இதெல்லாம் நம்ம பண்ணாம இருந்தோம் அப்படின்னா உங்களோட இன்ஜினே வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம் அதான்.
இன்கேஸ் நம்ம டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்கோம், அந்த டைம்ல மழை வந்துருச்சு அப்படின்னும் போது நம்ம வந்து என்ன பண்ணோம்னா first of all rain rain டைம்ல வந்து நீங்க வண்டி எடுத்துட்டு வெளியே போகாதீங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். பைக்ல போனா நம்ம நனைஞ்சிருவோம், இதெல்லாம் நனைய மாட்டோம் அப்படின்னு நினைச்சு போவோம். ஏன்னா பைக்ல போனா கூட நமக்கு வந்து எங்க எங்க பள்ளம் இருக்கு மேடு இருக்குன்றத ஓரளவுக்கு நம்மளால வந்து கவனிச்சுக்க முடியும். பட் கார்ல நம்மளால அது மாதிரி பண்ண முடியாது.
ம்
தண்ணி ஃபுல்லா இருக்கும், தண்ணி கம்மியா இருக்குன்னு நினைச்சு போவோம். உள்ள போகும்போது வாட்டர் லேக் ஆகி என்ன ஆயிடும்னா தண்ணியோட இன்ஜின் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ ஒன்ஸ் வந்து தண்ணி அதிகமா இருக்கிற ஏரியாவுக்கு வண்டி எடுத்துட்டு போகாதீங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே.
உங்களோட maximum level of driving of வாட்டரே வந்து பாத்தீங்கன்னா C level sorry A level A level இதுல இருக்கிற மட்டும் தான் நீங்க வந்து வண்டியை வந்து டிரைவ் பண்ணணும்.
C லெவல்ல இருக்கணும், ஏ லெவல்ல இருக்கணும். Okay ஓகே
அதுக்கு மேல போயிடுச்சுனாலே உங்க வண்டியை நீங்க டிரைவ் பண்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கணும்.
ஓகே okay
டிரைவ் பண்ணவே பண்ணாதீங்க, ஏன்னா நம்ம கார் ரொம்ப முக்கியம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்கேஸ் நீங்க வண்டி எடுத்துட்டு போறீங்க, வண்டி வந்து தண்ணியில போயிருக்கும்போது ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க.
ஓகே. அது ஆக்சுவலாக அதே நானே ஒரு இது விஷயமா கேட்குறேன் ப்ரோ. என்னன்னா இன்கேஸ் எனக்கு வந்து நீங்கள் சொன்ன ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே நான் பண்ணிட்டேன், காருமே நான் ஓரளவுக்கு சேஃபா நிப்பாட்டியுமே மழை தண்ணி வந்துருச்சு ப்ரோ.
ம் ம்
இப்போ என் கார் ஓகேங்களா, இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணணுமா கூடாதா, நான் என்னென்ன பண்ணணும் இப்போ?
ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இந்த மாதிரி ப்ரிகாஷன்ஸ்லாம் பண்ணதுக்கு அப்புறமும் உங்க வண்டி உள்ள தண்ணி ஏறிடுச்சு அப்படின்னா there is a limit.
ம் Okay.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏ பி சி டி இந்த நாலு லெவல்ல எந்த லெவல்ல உங்க வண்டி இருந்தது அப்படின்றத நீங்க வந்து சொல்லணும்.
ம் ஓகே.
ஃபர்ஸ்ட் ஏ லெவல்ல தான் இருக்கு அப்படின்னா எந்த இஷ்யூவும் கிடையாது, நீங்க பேட்டரியை போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃப்ளோர் உள்ள மட்டும்தான் தண்ணி வந்திருக்கும் உங்களுக்கு. ஃப்ளோர் உள்ள தண்ணி இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. எடுத்துட்டு வந்து ஒரு ஒர்க் ஷாப்ல கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உள்ள இருக்க ஃப்ளோர் மேட்டை ரிமூவ் பண்ணி ட்ரை பண்ணி உள்ள வந்து இன்டீரியர்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அதோட ஒர்க் முடிஞ்சிடும். But C A B C D இந்த லெவலுங்கள தண்ணி இருந்துச்சுன்னா நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணவே கூடாது அட் எனி காஸ்ட்.
ம்
நீங்க இந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாலுமே கூட பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் உள்ள வந்து ஃபியூயல் எங்க எந்தெந்த லைன்லாம் போதோ அந்த லைன்ல எல்லாமே வந்து வாட்டர் வந்து என்ட்ரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃபியூயலோட ஃபியூயல் என்னென்ன பைப் லைன்ஸ்லாம் இருக்கும் அந்தந்த பைப் லைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஈஸியாக வந்து உள்ள போய் உங்களோட இன்ஜினுக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டைமிங்ல நீங்க ஒர்க் ஷாப் கொண்டு போன உடனே ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏர் ஃபில்டர் செக் பண்ணுவாங்க. ஏர் ஃபில்டர் சைடில் இன்ஜின் தண்ணி வந்திருக்கா, அப்போ ஏர் ஃபில்டர் சைடில் தண்ணி வந்திருக்கு அப்படின்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ண வேணாம், ஃபர்ஸ்ட் இன்ஜின் ஆயில ட்ரைன் பண்ணிடுவாங்க.
ஓகே.
அந்த இன்ஜின் ஆயிலில் வந்து வாட்டர் மிக்ஸ் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் அடுத்த ஒர்க்கே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அதே மாதிரி நீங்க போயிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து டிரைவிங்ல போயிட்டு இருக்கீங்க, ரோட்ல ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஸ்டார்ட் பண்ணவே கூடாதுன்னு சொன்னீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணவே பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட்.
ம் ஓகே.
செகண்ட் திங், டோரை ஓப்பன் பண்ணிடாதீங்க.
ஓகே.
உள்ள உங்களுக்கு தண்ணி இல்லாம இருக்கும், நீங்க டோர் ஓப்பன் பண்ண உடனே தண்ணி உள்ள வந்துடும்.
ஆ டிரைவிங்ல இருக்கும்போது.
டோரை ஓப்பன் பண்ணவே பண்ணாதீங்க. டிரைவிங்ல இருக்கும்போது வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணவே கூடாது அட் எனி காஸ்ட்.
ம்
ஏன்னா நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது தண்ணியை இன்டேக் எடுத்துரும், பெட்ரோல் அண்ட் டீசல் கூட தண்ணியை இன்டேக் எடுத்து இன்ஜின் ரன் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அதனால நமக்கு ப்ராப்ளம் வரும்.
ம்
ஸோ நீங்க ஒன்ஸ் வண்டி வாட்டர் லாக்டு ஏரியால வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஸ்டார்ட் பண்ணாதீங்க.
ஓகே.
அதே மாதிரி வண்டி உங்களுக்கு தண்ணியில முழுகிருச்சு அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாதீங்க, அது ட்ரை ஆகட்டும். வண்டி ட்ரை ஆனோன்னா ஒரு டோயிங் சர்வீஸை செக் பண்ணி வண்டியை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு ஆத்தரைஸ்டு கேரேஜஸ்க்கோ உங்களுக்கு தெரிஞ்ச கேரேஜஸ் கொண்டு போய் பேசிக் டீடைல்ஸை பண்ணதுக்கு அப்புறமா நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு விஷயம்.
ஓகே.
அதே மாதிரி நீங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, டோர் ஓப்பன் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் விண்டோஸை இறக்கிட்டு உள்ள இருந்து வெளியே வர ட்ரை பண்ணி அப்படியே லாக் பண்ணிட்டு வந்துருங்க.
ம்
ஏன்னா அது எனி காஸ்ட் அங்கே டிராஃபிக் ஜாம் ஆக போறதில்ல, தண்ணி வரப்போகுது, எல்லாமே நின்றுட போகுது. ஒன்ஸ் வண்டிலாம் ட்ரைன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம போய் நம்ம வண்டியை எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
ஓகே. ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து ஏ ஏ பார்ட் மட்டும் பேசணும். இன்கேஸ் ஏ பார்ட்ல வந்துச்சுன்னா நம்ம இவ்வளோ இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு.
ம் ஆமாம்.
இல்லை நமக்கு வந்து ஓரளவுக்கு டோர் அளவுக்கு வந்துருச்சு, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இது சி நினைக்கிறேன், I think C லெவலில் வந்துருச்சு அப்படின்னா ஸோ அப்போ என்னென்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ்லாம் ஐ மீன் எல்லாம்
சி ம் ஸோ அதான் இப்போ வந்து உங்களுக்கு சி லெவல் ப்ரிகாஷன்ஸ் நீங்கள் வந்து இந்த ஆ ஆ
அதாவது நான் சி லெவல் ப்ரிகாஷன்ஸ் பண்ணிட்டேன், எனக்கு அந்த அளவுக்கு தண்ணி வந்துருச்சு, இப்போ என்னால் கார் ஸ்டார்ட் பண்ணணும்னா வெளியே போகணும், பட் என்னால் போக முடியாம இருக்குல்ல.
ஆ இல்லை, அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ வந்து நீங்க அங்கேருந்து கிளம்பி வெளியே போறீங்க அப்படின்னா ஒரு ஆட்டோவில் ஒரு ஆட்டோலையோ இல்லை வந்து நம்ம வந்து கேப் பண்ணி பண்ற போறோம் அப்படின்னா அந்த தௌசண்ட் ருபீஸோட நமக்கு முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா?
ம்.
பட் ஒன்ஸ் நீங்க வந்து ஏ லெவலை கிராஸ் பண்ணி பி அண்ட் சி லெவல்ஸ்க்கு வாட்டர் என்ட்ரி ஆயிடுச்சுனாலே உங்க வண்டியை ஸ்டார்ட் பண்றது ரெக்கமெண்டட் கிடையாது, பண்ணாதீங்க.
ஓகே.
ஏன்னா அந்த ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம யோசிச்சுக்கிட்டு நம்ம வண்டியை எதுவும் பண்ணோம் அப்படின்னா ப்ராப்ளம் தான் ஆகும்.
ம். ம்.
இல்லை நீங்க வந்து நீங்க பார்க்கும்போதே உங்க வண்டி சி லெவல் வந்துருச்சு, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, தண்ணி உள்ள போனாலும் பரவாயில்ல, நான் வண்டி அங்கேருந்து எடுத்துடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்க டோரை ஓப்பன் பண்ணி வண்டியை எடுத்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணாம தள்ளி அங்கேருந்து வண்டியை வந்து ஒரு சேஃபான பிளேஸ் கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து நிறுத்தி அந்த வாட்டர்லாம் ட்ரைன் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பக்கத்துல இருக்க ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து அவர் ஒரு ஜென்ரலாக ஒரு செக்அப் பண்ணிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்க வண்டி வந்து தப்பிச்சுது.
ம். ஓகே.
இல்லை அப்படின்னா கஷ்டம் தான். நீங்க ஏ லெவலை தவிர வேற எந்த லெவல்ல வாட்டர் வாட்டர் இருந்தாலுமே நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
இன்கேஸ் நான் வந்து மழை ஓவரா இருக்கு அப்படின்னா காரை பார்க் பண்ணிட்டு எங்க சொந்த ஊருக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் திரும்பி வரும்போது ஒரு சி லெவல் ரேஞ்சில் தண்ணி இருந்திருக்கு, ட்ரைன் ஆயிடுச்சு, ஃபுல்லாமே வாட்டர் ஃபுல்லாக ட்ரைன் ஆயிடுச்சு. நான் டூ த்ரீ டேஸ் கழிச்சு தான் வரேன். ஸோ அப்போ நான் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும்?
அந்த டைம்ல வந்து பக்கத்துல ஒரு மெக்கானிக்கை கூட்டு போங்க, அவர் ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
ஓகே. அப்பவுமே காரை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
அதான் சொன்னேன் இல்லைங்களா, ஏ லெவலுக்கு மேல வாட்டர் ஃப்ளோ இருந்தாலே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
ஓகே.
எதனாலனா உங்களுக்கு தெரியாது வண்டியில வந்து தண்ணி எங்க என்ட்ரி ஆயிருக்கு அப்படிங்கிறத.
ம்.
அந்த மெக்கானிக்குமே வந்து ஏர் ஃபில்டரை செக் பண்ணி நல்லா இருக்கு, இன்ஜின் ஆயில் லெவல் நல்லா இருக்கு அப்படின்னதுக்கு அப்புறமா தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கு வந்து சைலன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏ லெவல் கிட்ட தான் இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ நீங்க ரியர்ல பார்க்கும்போது சைல சைலன்சரோட லெவல் எங்க இருக்கு பாருங்க, இங்க இங்க இருக்கு சைலன்சரோட லெவல் ஏ லெவல்ல இருக்கு.
ஓகே, கீழே, அதாவது ஏ லெவல்ல இருக்கு. ஓகே.
ஸோ ஏ லெவலுக்கு மேல போனாலே சைலன்சரோட பைப் ஸ்ட்ரைட் பைப்பு, அது உள்ள வந்து வாட்டர் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும் இன்னர் சைட்ல.
ஆ. ஓகே. ஓகே.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது பேக் கம்ப்ரெஷன் ஆச்சு அப்படின்னா இங்க இருக்கிற தண்ணி உள்ள இழுத்துரும்.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்ற விஷயத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ லெவலுக்கு மேலே எங்க இருந்தாலுமே வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றோம்.
ம். ம்.
ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து ஹாஃப் அன் அவர் தான் ஆக போகுது அவர் செக் பண்ற செக்அப்காக, ஓகேங்களா? பக்கத்துல ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து நீங்க அதை ஜென்ரலாக செக்அப் பண்ணிட்டு ஒரு ஆயில ஆயிலை மாத்திட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு two thousand to three thousand ருபீஸ்க்குள்ள உங்களுக்கு வந்து ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடும்.
ஓகே.
நீங்க வண்டி எடுத்துட்டு போயிடலாம். ஸோ அதை தெரியாம நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஏன்னா வாட்டர் இல்லைன்னா நம்மளோட லக் இருந்தது அப்படின்னா வாட்டர் லாக் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹைட்ரோஸ்டாட்டிக் லாக் ஆயிடும்.
ம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்ஜின் வந்து டேமேஜ் ஆகிடும்.
ம். ஓகே.
ஸோ இதை தவிர்க்கணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஏ லெவலுக்கு மேலே நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
ஓகே. ஆக்சுவலாக சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது நம்ம காரை வந்து ஒரு கார் இது காரேஜ்க்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு. இப்போ லைக் நம்ம மெக்கானிக் வந்தால் தானே எடுத்துகிட்டு போக முடியும், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
இப்போ நான் என்ன பண்ணுறது?
இப்போ வந்து நீங்கள் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்ஸ் கிட்ட இருக்காங்க, இப்போ நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் சொல்கிற ஒரே விஷயம், வண்டியை ஸ்டார்ட் பண்ணாதீங்க.
ம்.
இந்த இந்த டைமில் எங்களோட அப்பாயின்மெண்ட் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் டைமிங் கொடுத்துருவோம். அந்த டைமிங்குள்ளே நாங்கள் ஒரு ஜென்ரலாக ஒரு பர்சன் அனுப்பிச்சு ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணிவிடுவோம். ஜென்ரலாக ஒரு செக்அப் பண்ணிட்டு ஏர் ஃபில்டர்ஸில் தண்ணி ஏறி இருக்கா, இன்ஜினில் தண்ணி ஏறி இருக்கா, இன்ஜின் ஆயிலோட லெவல் எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு ரெக்வயரி பண்ணோம்னா நாங்கள் வந்து டோயிங் ட்ரக்கை வச்சு ரெக்வயரி பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒர்க் ஷாப்பில் எங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. ரேம்ப் வச்சிருக்கோம் நாங்கள். ஸோ வண்டியை செக் பண்ணுற டீடைல்ஸ் வச்சிருக்கோம்.
ம்.
பேட்டரி கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, இன்ஜின் ஆயிலோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, இன்ஜின் ஆயிலை ட்ரைன் பண்ணி செக் பண்ணுறது, இந்த டீடைல்ஸ் எல்லாமே நாங்கள் செக் பண்ணி உங்களுக்கு வண்டியை ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இது இது தெரியாமல் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்ஜின் வந்து டேமேஜ் ஆகிடும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பவரை உடனே பவரை இக்னைட் பண்ணும்போது உள்ள இருக்க கண்ட்ரோல் யூனிட்ஸ், ஃபியூசஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடும்னா உங்களுக்கு வந்து உடனே பவர் ஷார்ட் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து அதோட ஃபியூசஸ் வந்து எகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அதுதான் விஷயம்.
சார், இதான் வந்து என்னோட கார். இப்போ இப்போ வந்து ஓகே, இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணி எனக்கு உள்ள தண்ணி போயிருச்சு. இல்லைன்னா உள்ளே எனக்கு ஆல்ரெடி தண்ணி இருந்திருக்கு அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும்?
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளோர் லெவல் சொன்னேன் இல்லைங்களா?
ம்.
ஸோ உங்களுக்கு ஏ லெவல்லேருந்து பி லெவலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது தான் தண்ணி உள்ளே வந்துடும்.
ம்.
ஓகேங்களா? இந்த வந்துடும்.
உள்ள வந்துரும் பி லெவல் வரும்போது.
ஆமாம், ஆக்சுவலாக எதனால எதனால வரும் அப்படின்னா அந்த நம்ம மான்சூன் ப்ரிகாஷன்ஸ் பண்ணாமல் இருந்தாலும் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் பாடி டம்மிஸ் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து உள்ளே வந்துடும்.
ம்.
அதே மாதிரி இந்த பீடிங்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த பீடிங்ஸ் வந்து ஓண்ட் அவுட் ஆயிருந்துச்சு, டோர் ஒழுங்காக க்ளோஸ் ஆகலை அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து ஃப்ளோர் லெவலில் தண்ணி வந்துடும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி லெவலில் தண்ணி வரும்போது நீங்கள் வண்டியை ஆன் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? இங்கே தண்ணி இருக்கு அப்படின்னாலே நீங்கள் வண்டியை கீ ஆன் பண்ணக்கூடாது.
ம்.
எதனாலன்னு கேட்டிங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the models, உங்களோட கண்ட்ரோல் யூனிட்ஸ், உங்களோட ஃபியூசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரில் வரும்.
ம்.
ஒயரிங் ஒயரிங்ஸ் எல்லாமே ஃப்ளோரில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆன் பண்ணும்போது டேரெக்டாக நம்ம பவர் சப்ளைல தண்ணியில் ஒயரை போட்டு பவர் சப்ளை கொடுக்குற மாதிரி வந்து ஸ்பார்க் ஆகிறதுக்கும் இதோட கண்ட்ரோல் யூனிட்ஸ் வந்து போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது.
ஸ்பார்க் ஆயிரும். ம். ம்.
ஸோ அட்வைசபிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ லெவலுக்கு மேலே ஃப்ளட் இருந்ததுனாலே நீங்கள் வண்டியை வந்து கீ ஆன் பண்ணுறதும் ஸ்டார்ட் பண்ணுறதும் அட்வைசபிளே கிடையாது உங்களுக்கு.
ஓகே.
ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு வந்து இந்த ஏ லெவலில் தான் இருந்துச்சு கீ, ஓகேங்களா? ஸோ எனக்கு ஏ லெவலில் தான் இருக்குது, ஸோ எனக்கு வந்து நான் வந்து ஒர்க் ஷாப் போகணுமா, எனக்கு இங்கே உள்ள தண்ணி வந்துருச்சு என்ன பண்ணலாம் அப்படின் போது நீங்கள் மேக்ஸிமம் இந்த தண்ணியை வந்து ட்ரைன் அவுட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து தண்ணி எடுத்து வெளியே ஊற்றுறது, ஸோ இதில் இருக்கிறத க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கிற க்ளீனிங் ஒர்க்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏ லெவலில் இருக்கும்போது வந்து நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏ லெவலுக்கு மேலே போயிடுச்சுன்னா உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா இன்ஜின் இன்ஜின்குள்ளே வந்து வாட்டர் என்ட்ரி ஆயிடுச்சா இல்லையான்றதை உங்களால் பார்க்க முடியாது, எங்களால் தான் பார்க்க முடியும்.
ம்.
நாங்கள் எடுத்து வந்து ரேம்பில் செக் பண்ணி இன்ஜினோட லெவல் எவ்வளோ இருக்குது, ஆயிலை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி ஆயில் கூட வாட்டர் மிக்ஸ் ஆயிருக்கா இல்லையான்றதை அப்போ தான் நாங்கள் செக் பண்ணுவோம்.
ஓகே.